நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுக்கு போட்ட சலாம் தான், சலாம் வரிசைன்னு சொல்லுவாங்க. அந்த சலாம் வரிசை தான் தேவர் மகன் படம். அவருடைய குருநாதர் Kamalhaasan தன்னுடைய குரு சிவாஜிக்கு போட்ட சலாம் வரிசை. இன்னைக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய நினைவு நாள். தேவர் மகன் வெள்ளி விழா. அந்த வெள்ளி விழா பத்தி வந்திருந்த ஒரு கட்டுரை, 5 தேசிய விருதுகளை பெற்று ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டு தமிழ் பட உலகின் தர வரிசைகளை நிமிர்த்திய படம் தேவர் மகன். அண்மையில் இப்படத்தின் வெள்ளி விழா சென்னை தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கலைக்கும் கலைஞர்களுக்கும் பெருமை சேர்க்கும் அந்த இனிய மாலை பொழுதில் நடிகர் திலகமும் ஹிந்தி நடிகர் திலீப் குமாரும் இயக்குனர் ஷியாம் பெனகலும் வந்திருந்து தேவர் மகன் கலை குடும்பத்தை வாழ்த்தியது கண்கொள்ளா காட்சி. விழா மைதானத்தை திலீப் குமார் வந்ததும் அவரை கட்டி தழுவி வரவேற்றார் நடிகர் திலகம். இயக்குனர் பத்மபூஷன் ஷியாம் பெனகல் விழாவின் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து நடிகர் திலகம், நடிகர் நாயகன் கமல் இருவரையும் எல்லா கலா மேன்மையையும் பாராட்டி பேசினார். நடிகர் திலகத்துக்கு திலீப் குமார் வெற்றி கேடயம் வழங்கிய போது சபையோர் அனைவரும் தம்மை அறியாமலேயே எழுந்து நின்று கரகோஷம் செய்தது உணர்ச்சி பூர்வமான காட்சி, சிலிர்க்க வைத்தது. நடிகர் திலகம், திலீப் குமார், ஷியாம் பெனகல் மூவரும் இணைந்து கமலுக்கு வெற்றி கேடயம் வழங்கிய போது அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி அந்த விருதினை பெற்றார் கமல். பொதுவாக விருது வழங்கும் விழாக்களுக்கு வராத இளையராஜா இந்த விழாக்கு வந்திருந்து திலீப் குமாரிடம் வெற்றி கேடயத்தை வாங்கி சென்றது இந்த விழா ஏற்பாட்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அழுத்தமாக உணர்த்தியது. தேவர் மகனுக்கு கமலுக்கு உடை அலங்காரம் தேர்வு செய்தவர் என்ற வகையில் திருமதி சரிகா கமல்ஹாசனுக்கும் பெரிய தேவர் நடிகர் திலகம் வெற்றி கேடயத்தை பெற்றுக் கொண்டார். கலைஞர்களை மேடைக்கு அழைக்கும் போது அவர்களுக்கு திருப்புமுனையாக அமைந்த படங்களில் இருந்து சில காட்சிகளை திரையிட்டு காட்டி அவர்களை பற்றிய அறிமுக வரிகளுடன் மேடைக்கு அழைத்து அவர்களை கௌரவித்த பாணி ரசிகர்களுக்கு புதுமையாக இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏவி எல்லாம் போட்டதில்லை. மனசுக்கு ரம்யமான இத்தனை நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் கல்லஞ்சத்தையும் கரைய வைக்கும் நிகழ்ச்சி மறைந்த நடிகர் நாகராஜ சோழனுக்கு விருதையும் அவர் மனைவியையும் இரு பெண் குழந்தைகளும் வந்து பெற்றுக்கொண்டது. துயரம் தாங்க முடியாமல் உடைந்து போய் அழ ஆரம்பித்த திருமதி நாகராஜ சோழனுக்கு திலீப் குமாரும் கமலும் ஆறுதல் சொல்லனர். 2 பேருக்கும் வைப்பு நிதி காசோலையை Kamalhaasan வழங்கினார். தேவர் மகன் வெற்றி விழாவில் எங்கள் நடிப்புலகின் முதல்வர் நடிகர் திலகமும் கலந்து கொள்வது தேவர் மகனின் அவர் பெரிய தேவராய் நடித்ததால் மட்டுமல்ல, நான் பெரும் வெற்றிகளை என்றுமே வாழ்த்தும் பெரிய தேவர் அவர், அவரின் மூத்த மகன் நான் என்பதால் அப்படின்னு பேசினார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்பீச்சு. தேவர் மகன் மாதிரி, மூன்றாம் பிறை மாதிரி, நாயகன் மாதிரி படங்களை எடுக்க எங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர் துரோணர் ஷியாம் பெனகல், சத்யஜித் ரேக்கு அப்புறம் அவர் தான் சொல்றாரு.